எடப்பாடியார் பிறந்த நாள் ஆலங்குளம் அண்ணாநகர் முருகன் கோவிலில் அதிமுகவினர் சிறப்பு பூஜை, இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமியின் 71வது பிறந்த நாளை ஒட்டி தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அண்ணாநகர் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆலங்குளம் பேரூராட்சி துணைத் தலைவர் ஜான் ரவி ஏற்பாட்டில் அதிமுக சார்பில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு ஆலங்குளம் பேரூராட்சி துணைத் தலைவர் ஜான் ரவி தலைமை தாங்கினார். IT wing Nixon, கிளை செயலாளர்கள் பர்வீன், செந்தில் முருகன், அம்மா பேரவை தனபால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்றம் செயலாளரும் முன்னாள் ஒன்றிய செயலாளருமான ஆ. மருதப்பபுரம் முருகையா பாண்டியன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீடூழி வாழவும், தமிழகத்தின் முதலமைச்சராக மீண்டும் பதவியேற்கவும் கட்சியினர் விநாயகர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு அர்ச்சனை செய்தனர். இதைத் தொடர்ந்து கட்சியினர் மற்றும் பொதுமக்களுக்கு சர்க்கரை பொங்கல் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட இலக்கிய அணி இணை செயலாளர் தீப்பொறி பெரியபாண்டியன், மாவட்ட கலைப்பிரிவு டெய்லர் துரைப்பாண்டி என்ற வைத்திலிங்கம், கட்சி மூத்த நிர்வாகி நேரு, காலிஸ் ராஜா, மேலவை பிரதிநிதி துரைப்பாண்டி, நல்லூர் காமராஜர் நகர் கிளை செயலாளர் பருத்திப்பால் கருப்பசாமி, பெனிக்கல் ராஜ், திலீப் உட்பட அதிமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையத்தில் பயணிகள், பொதுமக்களுக்கு அதிமுகவினர் லட்டு வழங்கி எடப்பாடியார் பிறந்தநாளை கொண்டாடினர்.